வணக்கம் நண்பர்களே, உணவூட்டும் தோட்டத்திற்கு மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தோட்டத்தில் வந்து புதுசாக கத்திரி விதையும் அப்புறம் தக்காளி விதையும் நடவு செஞ்சுருப்போம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு விதை திருவிழா நடந்துச்சு. அதில் தான் நம்ம வந்து இந்த விதைகளை வாங்கினோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேலூர் முள்கத்திரி தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். எப்பயும் போல் நம்ம மண்ணில் விதைக்காமல், அதே போல் ட்ரேயில் விதைக்காமல், இந்த டைம் வந்து நம்ம அந்த இதில் தண்ணி கேனை கொஞ்சம் கட் பண்ணி அதில் மண் போட்டு அதில் விதைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம வந்து இந்த பாக்கெட் வந்து முப்பது ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் விதையே இருக்குது. போதும், இந்த ட்ரே போதும். இதில் நம்ம விதைச்சாலே போதும், அது வந்துடும். நம்ம வந்து லைட்டாக அது விதைச்சாலே ஒரு அஞ்சு நாளில் வந்து அந்த விதைகள் வந்து வந்துடும். அப்படியே தூவி விட்டு மேலே லைட்டாக அப்படியே மண்ணை போட்டு ஒரு தண்ணி தெளித்து விட்டால் போதும், ஒரு அஞ்சு நாளில் வந்துடும். சரியாக விதை விதைச்சி நம்ம வந்து கரெக்டாக ஒரு பன்னெண்டு நாளுக்கு அப்புறம் இந்த வீடியோ எடுக்கிறோம். கரெக்டாக சொன்ன மாதிரி அஞ்சு நாளுக்கு அப்புறம் அந்த அந்த விதைகள் வந்து முளைச்சி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து அந்த கத்திரி விதைகள் வந்து நல்லா முளைச்சி வந்திருக்கு. முளைப்பு திறன் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. எயிட்டி பர்சன்டேஜ் நல்லா தான் வந்திருக்குது. திரும்பவும் இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து மேட்டுப்பாத்திகள் வந்து ஃபஸ்ட்லேருந்து அமைச்சிட்ருக்கோம். அது அமைச்ச உடனே இந்த விதைகள்லாம் இந்த செடிகள்லாம் அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியது தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிகப்பு ஆப்பிள் தக்காளி வந்து நம்ம வந்து அந்த விதைகள் வந்து வாங்கியிருந்தோம். இதுவும் சேம் அதே மாதிரி தான் அந்த அந்த வாட் தண்ணி கேனில் வந்து கட் பண்ணி அதில் வந்து விதை போடுறோம். இதுலேயும் இவ்வளோ விதைகள் தான் இருக்குது. ஸோ இதையும் நம்ம சேம் அதே மாதிரி தான் நம்ம வந்து அப்படியே தூவி விட்டுக்கிறோம். தூவி விட்டு தண்ணி தெளித்து விட்டால் இதுவும் சேம் அதே ஒரு அஞ்சு நாளில் ஆறு நாளில் வந்து விதைகள் வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் சரியாக பன்னெண்டு நாளுக்கு அப்புறம் இந்த வீடியோ எடுக்கிறோம். இதுவும் விதைகள் பார்த்திங்கன்னா அஞ்சு நாளுக்கு அப்புறம் நல்லா முளைச்சி வந்துச்சு. இதுவும் எண்பது பர்சன்டேஜ் நல்லாவே வளர்ந்துருந்துச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா இந்த கோழிகள் வந்து கிளறி விட்டு போயிடுச்சுங்க. அதனால் இருக்கிற செடியாவது காப்பாற்றுவோன்ட்டு விட்டு வச்சுருக்கேன். கோழிகள் கிளறிட்டு போயிடுச்சு. ஆமாங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கோழிங்க தொல்லை, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாடுங்க தொல்லை. ஏதாவது ஒரு செடி வச்சா அது மேய்ஞ்சிட்டு போயிடுது, இல்லைனா கோழிங்க வந்து கிளறிட்டு போயிடுது சின்ன சின்ன விதைகள் போட்டுருந்தா. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேலி அமைச்சிருந்தோம். வேலி பார்த்தீங்கன்னா நம்ம பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வேலி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு வலை மூலியமாக ஒரு ஆறு அடி ஏழு அடி வலை மூலியமாக சுற்றி அழகாக ஃபென்ஸ் பண்ணியிருந்தோம். அதனோட லைஃப் பார்த்தீங்கன்னா ஒரு two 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 and half years வந்துச்சு. அதுக்கப்புறம் மருகி போயிடுச்சு எல்லாமே. ஸோ இந்த முறை வந்து நம்ம வந்து கம்பி வேலி போடலான்னு பார்த்தோன்னா அது பட்ஜெட் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம இந்த முறை வந்து உயிர்வேலி உயிர்வேலி சம்மந்தப்பட்ட எதனா உயிர்வேலியை வந்து நம்ம வந்து நம்ம சுற்றி நம்ம தோட்டத்தை சுற்றி அமைக்கலான்னு ஒரு பிளான் இருக்குது. நம்ம தோட்டம் வந்து சின்னது தான். ஸோ உயிர்வேலி பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்ன உயிர்வேலி போடுறேன்னு நான் யோசிச்சுட்டு நான் சொல்கிறேன் உங்ககிட்ட. அடுத்ததாக நம்ம தோட்டத்தில் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போட்ட இந்த கஸ்தூரி வெண்டைகள் தான் பார்க்க போனோம். செடிகள்லாம் நல்லா தான் வளர்ந்துட்டுருக்கு. ஆனால் இதில் வந்து இன்னும் பூக்கள் வைக்கல. கஸ்தூரி வெண்டை வந்து ரொம்ப லேட் ஆகுது நான் பார்த்த வரைக்கும். இது முன்னாடி நம்ம ஒரு டைம் வச்சுருக்கோம், ஒரே ஒரு செடி தான் வந்துச்சு. அதுவும் ரொம்ப நாள் கழிச்சு தான் அதில் வந்து அந்த பூவே வந்துச்சு. ஸோ இதுக்கும் வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா அந்த நீட்டாக புடலங்காய் தான். இது வந்து நம்ம வந்து கொடி வகைன்றதால இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரில் நம்ம வந்து பந்தல் போட்டிருக்கோம். நம்மக்கிட்ட வந்து கயிறு இருக்குது. அந்த கயிறை கட்டி நம்ம வந்து அப்படியே ஏற்றி விட போகிறோம். ஏற்றி விட்டு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து இந்த மாதிரி ஏற்றி விட்டு பார்க்குறது. ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்தடுத்து வந்து இப்போ நம்ம தான் தோட்டத்தை வந்து உழுதுட்ருக்கோம், க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். க்ளீன் பண்ணிவிட்டு உயிர்வேலி எந்த மாதிரி உயிர்வேலி அமைக்கிறோன்னு அமைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து செடிகளை நடவு செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம வந்து இந்த உயிர்வேலிகளை அமைச்சாதான் நமக்கு வந்து இந்த கோழிகள் தொல்லையும் இந்த மாடுகள் தொல்லையும் கண்டிப்பாக இருக்காது. அதுக்கப்புறம் தான் நம்ம செடிகள் நட்டு செஞ்சால் அதுக்கப்புறம் தான் ஒரு பிரயோஜனமான ஒரு வேலையாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம பிளான் பண்ணோம், பூக்கள் எங்கே போடுறது, கீரைகள் எங்கே போடுறது, காய்கறிகள் எங்கே போடுறதுன்ட்டு. பல வகையான பயிர்கள் நம்ம தோட்டத்தில் வந்து போடலான்னு ஒரு நல்ல ஒரு திட்டத்தோடு இருக்குது. ஆனால் இந்த முறை வந்து சரியாக அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.